ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்மாக்களின் பயணம், மைக்கேல் நியூட்டன், journey of souls. ஆன்மாவிற்கான நுழைவாயில், அத்தியாயம் இரண்டு. ஆயிரக்கணக்கான வருடங்களாக மெசபடோமியாவை சேர்ந்த மக்கள் சொர்க்கத்தின் உள்ளும் வெளியுமான கதவுகள் வானக பால்வீதி மண்டலத்தின் பெரிய வளைவின் எதிரெதிர் முனைகளில் இருந்ததாக நம்பினார்கள். அது ஆன்மாக்களின் நதி என்று அழைக்கப்பட்டது. மரணத்திற்கு பின்னர் தனுராசியின் கடைவாயில் திறப்பதற்காகவும் பகலும் இரவும் சமமாக இருக்கும் இலையுதிர்கால பகலிரவு சம நாளுக்காகவும் ஆன்மாக்கள் காத்திருக்க வேண்டியிருந்தது. இரவு நேர ஆகாயத்தில் மிதுன ராசி கடந்து செல்லும் போது இளவேனில் கால பகலிரவு சமநாளில்தான் மீண்டும் பூமியில் மறுபிறப்பு எடுக்க முடியும். ஆன்மாவின் இருப்பிட மாற்றம் உண்மையில் மிகவும் எளிதானது என்று என் வாடிக்கையாளர்கள் என்னிடம் கூறுகின்றனர். பூமியை விட்டு செல்லும் போது அவர்கள் அனுபவிக்கும் சுரங்க பாதை விளைவு ஆன்மா உலகிற்கான நுழைவாயிலாகும். ஆன்மாக்கள் விரைவில் தங்கள் உடலை விட்டு சென்றாலும் ஆன்மா உலகிற்குள் நுழைதல் என்பது கவனமாக கணக்கிடப்பட வழிமுறை என்று எனக்கு தோன்றுகிறது. பின்னர் நாம் இன்னொரு வாழ்க்கையில் இவ்வுலகிற்கு திரும்பும்போது திரும்பி வரும் வழி மிகவும் துரிதமாக உள்ளது என்று விவரிக்கப்படுகிறது. என் வாடிக்கையாளர்கள் புவியிலிருந்து சுரங்கப்பாதையின் இடச்சூழல் பற்றி கூறும் விவரமான அறிக்கைகளில் சில வேறுபாடுகள் உள்ளன. புதிதாக இறந்த சில மக்கள் தங்கள் உடல்களுக்கு மேல் பக்கத்தில் தங்களை அடுத்து அது திறப்பதை பார்க்கின்றனர். எனினும் மற்றவர்கள் சுரங்கப்பாதையில் நுழைவதற்கு முன்னால் தாங்கள் பூமியிலிருந்து அதிக உயரத்தில் திரிவதாக கூறுகின்றனர். எல்லா நிகழ்வுகளிலும் எவ்வகையிலும் ஆன்மா இப்பூமியை விட்டு சென்றதும் இந்த நடைவாயிலை அடைவதற்கான காலம் மிகவும் குறைவானது. இந்த ஆன்மீக இட சுழலை பற்றி மற்றொரு நபரின் கருத்துகள் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளன. Dr நியூட்டன், நீ தற்போது உன் உடலை விட்டு செல்கிறாய். இந்த பூமண்டலத்திற்கு அப்பால் நீ இறந்த இடத்திலிருந்து மிகவும் தொலைவில் நீ நகர்வதை பார். நீ என்ன அனுபவிக்கிறாய் என்பது குறித்து என்னிடம் விவரமாக கூறு. நபர், முதலில் அது மிக பளபளப்பாக இருந்தது. பூமிக்கு அருகில். தற்போது கொஞ்சம் இருட்டாக உள்ளது. ஏனெனில் நான் சுரங்கப்பாதைக்குள் சென்றுள்ளேன். Dr நியூட்டன், எனக்கு இந்த சுரங்கப்பாதையை பற்றி விளக்கமாக கூறு. நபர், அது ஒரு காலியான மங்கலான சிறு இடைவெளி, மறுமுனையில் ஒரு சிறிய ஒளிவட்டம் உள்ளது. Dr நியூட்டன், சரி, அடுத்து என்ன நடக்கிறது? நபர், நான் இழுபடுவது போல உணர்கிறேன். ஒரு கனிவான இழுப்பு. இந்த சுரங்கத்தின் வழியாக நான் மிதந்து செல்ல வேண்டும் என நினைக்கிறேன். நான் மிதக்கிறேன். தற்போது இருளாக இல்லாமல் அதிகபட்சம் சாம்பல் நிறமாக உள்ளது. ஏனெனில் என் எதிரே ஒளிவட்டம் விரிவடைந்து கொண்டிருக்கிறது. அது எப்படியோ வாடிக்கையாளர் நிறுத்துகிறார்.
Dr Newton, தொடர்ந்து சொல். நபர், முன் வரும்படி எனக்கு ஆணையிடப்படுகிறது. Dr Newton, சுரங்கப்பாதையின் முடிவில் ஒளிவட்டம் உன் எதிரே விரிவடையட்டும். உனக்கு என்ன நிகழ்கிறது என்று தொடர்ந்து விவரி. நபர், ஒளிவட்டம் மிக அகலமாக பெருகுகிறது. மேலும் நான் சுரங்கப்பாதைக்கு வெளியே வந்துவிட்டேன். அங்கு புகை போன்ற பிரகாசம் இருக்கிறது. லேசான மூடு பனி. நான் அதன் ஊடே செல்கிறேன். Dr Newton, நீ சுரங்கப்பாதையிலிருந்து வெளியே சென்றதும் அக்காட்சியை பற்றி ஒரு தெளிவின்மையுடன் உன் மனதில் வேறென்ன தனித்து நிற்கிறது? நபர் குரலை தாழ்த்துகிறார். அது மிக அசைவற்றதாக இருக்கிறது. அது தங்குவதற்கு மிக அமைதியான இடம். நான் ஆன்மாக்களுடைய இடத்தில் இருக்கிறேன். Dr Newton, ஆன்மாவாக இருக்கும் இக்கணத்தில் வேறு எந்த உணர்ச்சிகளாவது உனக்கு உள்ளனவா? நபர், எண்ணம். என்னை சுற்றிலும் எண்ணங்களின் சக்தி இருப்பதாக நான் உணர்கிறேன். Dr Newton, சௌகரியமாக தளர்வாக அமர்ந்து கொள். உனக்கு என்ன நிகழ்கிறது என்பதை மிக நுட்பமாக நீ தொடர்ந்து எனக்கு விவரிக்கும் போது உன் எண்ணங்கள் எளிதில் வெளியே வரட்டும். தயவு செய்து தொடர்ந்து மேலே செல். நபர், சரி, அதை வார்த்தைகளில் வழங்குவது கடினம். நான் உணர்கிறேன் அன்பு சார்ந்த எண்ணங்கள், தோழமை, கற்பனையான அனுபவம், அது யாவும் எதிர்பார்த்தலுடன் சேர்ந்துள்ளது. மற்றவர்கள் எனக்காக காத்திருப்பது போல இருக்கிறது. Dr Newton, உனக்கு பாதுகாப்பான உணர்வு இருக்கிறதா அல்லது நீ சிறிது பீதி அடைந்து உள்ளாயா? நபர், நான் பீதி அடையவில்லை. நான் சுரங்கப்பாதையில் இருந்தபோது அதிகமாக திசை குழப்பத்தில் இருந்தேன். இப்போது நான் பாதுகாப்பாக உணர்கிறேன். என்னை நோக்கி பாதுகாக்கும், பேணி வளர்க்கும் எண்ணங்கள் வருவதை நான் உணர்கிறேன். அது விசித்திரமாக உள்ளது. ஆனால் நான் யார் என்பது குறித்தும் நான் எதற்காக இப்போது இங்கே இருக்கிறேன் என்பது குறித்தும் ஒரு உணர்வு இருக்கிறது. Dr Newton, இதற்கான ஏதாவது சான்று உன்னை சூழ்ந்து இருக்கிறதா? நபர் மெல்லிய தொனியில், இல்லை, எல்லா இடங்களிலும் நினைவில் ஒரு ஒத்திசைவு உள்ளதாக நான் உணர்கிறேன். Dr Newton, சுரங்கப்பாதையை விட்டு சென்ற உடனேயே உன்னை சூழ்ந்து புகை போன்ற பொருட்கள் இருப்பதாக குறிப்பிட்டாய். நீ பூமிக்கு மேல் ஆகாயத்தில் இருக்கிறாயா? நபர் சிறிது இடைவெளிக்கு பிறகு, இல்லை, அவ்வாறல்ல. பூமியிலிருந்து வித்தியாசமான புகைப்படலத்தில் நான் மிதப்பது போல் இருக்கிறது. Dr Newton, உன்னால் பூமியை காண முடிகிறதா? அது உனக்கு கீழே இருக்கிறதா? நபர், இருக்கலாம். ஆனால் சுரங்கப்பாதையில் சென்றதிலிருந்து நான் அதை பார்க்கவில்லை. Dr Newton, நீ ஒரு கால் மற்றொரு பரிமாணத்தில் இன்னும் இப்பூமியுடன் இணைக்கப்பட்டுள்ளாய் என்பதை உணர்கிறாயா? நபர், அது சாத்தியமாக இருக்கலாம். ஆம், என் மனதில் பூமி அருகில் இருப்பதாக தோன்றுகிறது. மேலும் பூமியுடன் நான் இன்னும் இணைக்கப்பட்டுள்ளதாக கருதுகிறேன். ஆனால் மற்றொரு விண்வெளியில் நான் இருக்கிறேன் என்று எனக்கு தெரியும். Dr Newton, தற்சமயம் உன் இட சூழலை பற்றி உன்னால் வேறென்ன கூற முடியும்? நபர், அது இன்னும் சிறிது இருளாக உள்ளது. ஆனால் நான் இதை விட்டு நகர்ந்து செல்கிறேன்.
குறிப்பிட்ட இந்த நபர் மரண அனுபவங்கள் மூலமும் சுரங்கப்பாதை வழியாகவும் எடுத்து செல்லப்பட்ட பின்னர் இன்னும் ஆன்மீக உலகத்தினுள் இழுக்கப்படும் போது தனது உடலற்ற நிலை குறித்து சாந்தமாக தன் மனதை சரிப்படுத்துவதற்கு தன்னை தயார் செய்து கொள்கிறாள். துவக்கத்தில் சிறிது உறுதியின்மை இருந்தாலும் பிறகு அவளது எண்ண கருத்துகள் வரவேற்கப்படும் விதத்தில் இருக்கின்றன. எனது வாடிக்கையாளர்களின் இடையில் இது வழக்கமாக ஏற்படும் ஒரு உணர்வாகும். சுரங்கப்பாதையை கடந்து சென்ற பின்னர் நம் ஆன்மாக்கள் தங்கள் ஆன்ம உலகு பயணத்திற்கான நுழைவாயிலை கடந்து விட்டனர். பெரும்பாலானவர்கள் தாங்கள் உண்மையாகவே மரணமடையவில்லை, ஆனால் இறந்துவிட்ட பௌதீக உடலின் சுமையை மட்டும் விட்டுவிட்டதாக தற்போது முழுவதுமாக உணர்கிறார்கள். இந்த முன் உணர்வுடன் ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் தகுந்தபடி வெவ்வேறுபட்ட அளவிற்கு ஒப்புதல் வருகிறது. சில நபர்கள் இந்த சுற்றுச்சூழலை தொடர்ந்து ஆச்சரியத்துடன் நோக்குகிறார்கள். மற்றவர்கள் தாங்கள் பார்த்ததை எனக்கு அறிவிப்பதை ஒரு சாதாரண நிகழ்ச்சியாக கருதுகிறார்கள். மிகுதியான அளவு இது அவர்களது தனிப்பட்ட முதிர்ச்சியையும் அண்மையில் அவர்களது வாழ்க்கை அனுபவங்களையும் பொறுத்துள்ளது. பெரும்பாலும் நான் கேட்பது பொதுவாக ஒரு நிம்மதி பெருமூச்சு, அதன் பின்னர் வியக்கத்தக்கது, நான் மீண்டும் இந்த அழகான வீட்டிற்கு வந்துவிட்டேன் என்பது போன்ற ஏதோ ஒன்று. தங்கள் உடல்களிலிருந்து மிக வேகமாக நகர்ந்து செல்லும் மிக வளர்ச்சியடைந்த ஆன்மாக்கள் அங்கே இருக்கிறார்கள். அதனால் நான் இங்கு விவரிக்கும் பெரும்பாலான விவஷ விஷயங்கள் தெளிவற்றவையாகும். ஏனெனில் அவர்கள் தங்கள் சேரும் இடமான ஆன்மீக வீட்டிற்கு சென்று விடுகிறார்கள். இந்த ஆன்மாக்கள் முதிர்ச்சி அடைந்தவர்கள். மேலும் என் கருத்துப்படி இவ்வுலகில் அவர்கள் சிறுபான்மையான எண்ணிக்கையுள்ளவர்களே. சராசரி ஆன்மா அவ்வளவு வேகமாக நகர்ந்து செல்வதில்லை. மேலும் சில ஆன்மாக்கள் மிகவும் தயங்குகின்றவர்கள். மரணமடைந்த உடல்களுடன் இணைந்த இருக்க போரிடும் அமைதி குலைந்த ஆன்மாக்களின் அரிய நிகழ்வுகளை நாம் விலக்கி விடுவோமேயானால் மரணத்திற்கு பின்னர் குறைந்த கடந்த கால வாழ்க்கைகளுடன் இருக்கும் இளமையான ஆன்மாக்கள் தான் பூமியின் சுற்றுச்சூழலுடன் பிணைக்கப்பட்டிருக்கிறார்கள் என நான் உணர்கிறேன். பெரும்பாலான என் வாடிக்கையாளர்கள் சுரங்கப்பாதையின் துவாரத்திலிருந்து வெளிவரும்போது சிறிது நேரத்திற்கு பொருள்கள் இன்னும் தெளிவாக இல்லை என்று அறிவிக்கிறார்கள். பூமியை சூழ்ந்திருக்கும் மிக அருகாமையிலுள்ள பிரம்ம ஞானிகளால் காமலோகம் என அழைக்கப்படும் விண்வெளி தளத்தின் அடர்த்தியின் காரணமாக அவர்கள் இவ்வாறு உணர்கிறார்கள் என நான் எண்ணுகிறேன். இவ்விஷயத்தை அதிகமாக பகுத்து ஆராய்ச்சி செய்யும் முறையை பின்பற்றுகின்ற வாடிக்கையாளரின் உளக்காட்சி மூலம் அடுத்த நிகழ்வு விவரிக்கிறது. இந்த நபர் குறிப்பிடத்தக்க கூர்ந்து கவனிக்கும் நுண்ணறிவு திறனுடன் உருவம், நிறங்கள், துடிப்பதிர்வு சார்பான நிலைகள் பற்றி விளக்கம் அளிக்கிறார். இயல்பாக எனது வாடிக்கையாளரின் இவ்வாறான வரைபட பௌதீக விளக்கங்கள் அவர்களுக்கு ஆன்மீக உலகின் ஆழ்தளத்தில் தங்கள் சுற்றுச்சூழலுடன் பழக்கம் ஏற்பட்ட பிறகு ஏற்படுகிறது. Dr நியூட்டன், சுரங்கப்பாதையிலிருந்து இன்னும் விலகி செல்லும் போது நீ சுற்றிலும் என்ன பார்த்தாயோ அதை எத்தனை விவரமாக முடியுமோ அத்தனை விவரமாக விளக்கி கூறு. நபர், பொருள்கள் அடுக்காக உள்ளன. Dr நியூட்டன், எவ்வகையாக அடுக்கப்பட்டுள்ளன? நபர், ம் ஒரு கேக் மாதிரி. Dr நியூட்டன், ஒரு கேக்கை எடுத்துக்காட்டாக வைத்துக்கொண்டு நீ என்ன பொருள்படுத்துகிறாய் என விவரி. நபர், சில கேக்குகளில் மேல்பாகம் சிறிதாகவும் அடியில் அகலமாகவும் இருப்பதை நான் விவரிக்கிறேன். நான் சுரங்கப்பாதை வழியாக வெளியே செல்லும் போது அப்படி இல்லை, நான் அடுக்குகளை பார்க்கிறேன். விலங்குகளின் தளங்கள் அவை எனக்கு தெளிவாக உள்ளே குவிந்ததாக தெரிகின்றன. Dr நியூட்டன், நீ இங்கிருக்கும் ஆன்மா உலகு திட வடிவத்தில் செய்யப்பட்டுள்ளதாக பார்க்கிறாயா? நபர், நான் அதைத்தான் விளக்க முயற்சிக்கிறேன். நீங்கள் முதலில் அப்படி எண்ணினாலும் அது திடமல்ல, அது அடுக்காக உள்ளது. விளக்கொளி தளங்கள் ஒன்றாக படுகைகளாக அமைந்த இலை கம்பிகள் போல நெய்யப்பட்டுள்ளன. பொருள்கள் ஒரே சீராக இல்லை என்பது போல் நான் அதை சுட்டிக்காட்ட விரும்பவில்லை. அவை ஒரே சீராக உள்ளன. ஆனால் அடுக்குகளின் தன்மையிலும் வண்ண கதிர் சிதர்வுகளிலும் நான் வேறுபாட்டை காண்கிறேன். அவை முன்னும் பின்னும் நகருகின்றன. நான் பூமியிலிருந்து விலகி பயணம் செய்யும் போது எப்போதும் இதை கவனிக்கிறேன். Dr நியூட்டன், இது இப்படி இருப்பதாக நீ ஏன் நினைக்கிறாய்? நபர், எனக்கு தெரியாது, நான் அதை உருவமைக்கவில்லை. Dr நியூட்டன், உன் வர்ணனையிலிருந்து ஆன்மா உலகத்தை ஒரு மிகப்பெரிய படிப்படியாக திண்மையாக்கப்பட்ட பிரிவுகள் கொண்ட அடுக்காக உச்சியிலிருந்து அடிவரையில் கற்பனை செய்து பார்க்கிறேன். நபர், ஆம், பிரிவுகள் வட்டப்படுத்தப்பட்டுள்ளன. நான் அவற்றின் மூலம் மிதக்கும் போது அவை என்னிடமிருந்து விலகி வளைந்து செல்கின்றன. Dr நியூட்டன், நீ நோக்கும் இடத்திலிருந்து அடுக்குகளின் வெவ்வேறு நிறங்கள் பற்றி உன்னால் கூற முடியுமா? நபர், அடுக்குகள் பல வண்ணங்களில் இருந்ததாக நான் கூறவில்லை. அவையாவும் மென்மையின் வேறுபாடுகள். அது லேசாக நான் செல்லும் இடத்தில் நான் முன்னிருந்த இடத்தை காட்டிலும் பிரகாசமாக உள்ளது. என்னை சுற்றிலும் ஒரு மங்கலான வெண்மை உள்ளது. அது சுரங்கப்பாதையை காட்டிலும் பிரகாசமாக இருந்தது. Dr நியூட்டன், நீ இந்த ஆன்மீக அடுக்குகளில் மிதக்கும் போது உன் ஆன்மா மேலே செல்கிறதா அல்லது கீழே செல்கிறதா? நபர், இரண்டும் இல்லை, நான் குறுக்கே செல்கிறேன்.
Dr Newton, சரி, நீ குறுக்காக செல்லும் போது இக்கணத்தில் ஆன்மா உலகை நேர்கோடுகளாகவும் கோணங்களாகவும் பார்க்கிறாயா? நபர் சிறிது இடைவெளிக்கு பிறகு, எனக்கு அது பெரும்பாலும் விரைந்து செல்கின்ற பொருளற்ற லேசான இருளான வண்ண வேறுபாடுகள் கொண்ட அடுக்குகளாக பிரிக்கப்பட்ட சக்தியாக தெரிகிறது. ஏதோ ஒன்று என்னை சரியான பயண மட்டத்திற்கு இழுப்பது போலவும் என்னை ஓய்வுற செய்வது போலவும் நான் எண்ணுகிறேன். Dr Newton, எவ்விதமாக? நபர், நான் ஒலிகளை கேட்கிறேன். Dr Newton, என்ன ஒலிகள்? நபர், ஒரு இசையின் எதிரொலி, இசையின் உள் அதிர்வொலி, காற்றில் அசையும் பன்மணி ஓசை, என் அசைவுகளுடன் ஏற்படும் அலை அதிர்வுகள் மிகவும் ஓய்வு தருவதாக இருக்கிறது. Dr Newton, மற்ற மக்கள் இந்த ஓசைகளை இயல்பான அலை அதிர்வுகளாக தொகுத்து உணர்கின்றனர். இசை கவட்டின் டங்காரத்தால் ஏற்படும் ஒலி அலை எதிர்வு மீது ஊர்ந்து செல்வது போலாகும். நீ இந்த விளக்கத்தை ஒப்புக்கொள்கிறாயா, ஒப்புக்கொள்ளவில்லையா? நபர் இசைவில் தலை அசைக்கிறார். ஆம், இது அதுதான். மேலும் எனக்கு மனம், சுவை இவற்றின் நினைவு இருக்கிறது. Dr Newton, மரணத்திற்கு பின்னர் நமது பௌதீக உணர்வுகள் நம்முடன் தங்குவதாக எடுத்துக்கொள்ளலாமா? நபர், ஆம், அவற்றின் நினைவுகள் உள்ளன. இங்கு இசையின் அலைகள் மிக அழகாக உள்ளன. மணிகள், இசை கம்பிகள், மிகுந்த அமைதி. ஏராளமான ஆன்ம உலக பயணிகள் இசை அலை அதிர்வுகளின் அமைதி தரும் தன்மையை பற்றி எனக்கு அறிவிக்கின்றனர். மரணத்திற்கு பின்னர் ஓசை உணர்வுகள் விரைவிலேயே ஆரம்பிக்கின்றன. சில வாடிக்கையாளர்கள் தங்களுடைய பௌதீக உடல்களை விட்டு பிரிந்தவுடனேயே முனகுகின்ற அல்லது இரைச்சலிடுகின்ற ஓசைகளை கேட்பதாக என்னிடம் சொல்கின்றனர். இது தொலைபேசி கம்பிகளின் அருகில் நின்று கொண்டிருக்கும் ஒருவர் கேட்கும் ஓசையை போன்றது. ஓசையில் வேறுபாடு இருக்கலாம். பூமியின் ஆகாய தளத்திலிருந்து ஆன்மாக்கள் நகர்ந்து தொலைவில் செல்வதற்கு முன்பு இது ஏற்படும் என நான் நம்புகிறேன். இதே ஓசைகளை மயக்க ஊசி போடப்பட்டிருப்பவர்கள் கேட்பதாக கூறியுள்ளனர். நாம் சுரங்கப்பாதையை விடும்போது இந்த சீராக ஒலிக்கும் ஓசைகள் இன்னும் அதிக இனிமையுடன் உள்ளன. இந்த இசை பிரபஞ்சத்தின் சக்தி என்று கூறப்படுவது மிகவும் பொருத்தமாக உள்ளது. ஏனெனில் அது ஆன்மாவை புத்துணர்ச்சியூட்டுகிறது. ஆன்மீக அடுக்குகளை பற்றி பேசும் நபர்களிடம் அவர்கள் ஆன்மீக மண்டலங்களை பார்ப்பதற்கு வாய்ப்பு இருப்பதை நான் குறிப்பிடுகிறேன். ஆன்மீக கட்டுரைகளில் நம் பூமிக்கு மேலுள்ள தலங்களை பற்றி நாம் நிறைய படிக்கிறோம். வேதங்கள் என அழைக்கப்படும் பண்டைய இந்திய திருநூல்களிலிருந்து தொடங்கி அதை தொடர்ந்து வந்துள்ள பல கீழே நாட்டு நூல்களிலும் விண்மண்டல தலங்கள் பௌதீக அல்லது உறுதியான உலகத்திற்கு மேல் உயரும் பரிமாணங்களாகவும் ஆன்மீக உலகத்துடன் ஒருங்கிணையும் தொடர்களாகவும் சுட்டி காட்டப்பட்டுள்ளன. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த கண்ணுக்கு தெரியாத வானவெளி பகுதிகள் மக்களால் தியானத்தின் மூலமும் உடலுக்கு அப்பாற்பட்ட நுண்காட்சிகள் மூலம் மனதால் அனுபவிக்கப்பட்டுள்ளது. பூமியின் கனமான இயக்க விளைவுகளிலிருந்து ஒருவர் விலகி செல்லும் போது விண்வெளி தளங்கள் குறைந்த அளவில் அடர்த்தியாக இருப்பதாக விவரிக்கப்பட்டுள்ளன. ஆன்மீக சுரங்கப்பாதையை கடந்த பின்னரும் குழப்பத்துடன் இருக்கும் ஒரு ஆன்மாவை அடுத்த நிகழ்வு சுட்டி காட்டுகிறது. இம்மனிதன் முப்பத்தாறு வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில் சிகாகோ வீதியில் நெஞ்சு வலியால் இறந்தார். அவர் இளம் வயது குழந்தைகள் நிறைந்த பெரிய குடும்பத்தையும் ஆழமாக நேசித்த மனைவியையும் விட்டு சென்றார். அவர்கள் மிகவும் ஏழைகள். டாக்டர் நியூட்டன், சுரங்கப்பாதைக்கு அப்பால் பயணம் செய்யும் போது இன்னும் தெளிவாக உன்னால் பார்க்க முடிகிறதா? நபர், நான் இன்னும் இந்த என்னை சூழ்ந்துள்ள நுரையுள்ள மேகங்களை கடந்து சென்று கொண்டிருக்கிறேன். டாக்டர் நியூட்டன், இந்த பாதை வழியாக நீ முழுவதும் நகர்ந்து சென்று தற்சமயம் என்ன பார்க்கிறாய் என்பதை எனக்கு சொல். நபரின் சிறிது இடைவெளிக்கு பிறகு நான் அதிலிருந்து வெளியே வந்து விட்டேன். கடவுளே, இந்த இடம் மிக பெரிதாக உள்ளது. அது மிக பிரகாசமாகவும் சுத்தமாகவும் உள்ளது. நறுமணமும் வருகிறது. நான் ஒரு அழகான பனியாலான அரண்மனையை நோக்கி கொண்டிருக்கிறேன். டாக்டர் நியூட்டன், மேலும் சொல். நபர் வியப்புடன், அது மிக பெரியது. அது பிரகாசமான பளபளப்பான பளிங்கு போல நிகழ் திகழ்கிறது. என்னை சுற்றி வண்ண கற்கள் பளபளக்கின்றன. டாக்டர் நியூட்டன், நீ பளிங்கு என்று சொல்லும்போது நான் ஒரு தெளிவான வண்ணத்தை பற்றி எண்ணுகிறேன். நபர், பெரும்பாலாக அங்கு சாம்பல் நிறமும் வெள்ளை நிறமும் இருக்கின்றன. ஆனால் நான் மிதந்து கொண்டிருக்கையில் நான் வேறு எண்ணங்களையும் வண்ணங்களையும் காண்கிறேன். பல வண்ண பட்டைகள் எல்லாம் பளபளப்பாக இருக்கிறது. டாக்டர் நியூட்டன், இந்த பனி அரண்மனைக்குள்ளிருந்து தொலைவில் நோக்கு. எங்காவது ஏதாவது எல்லைகளை நீ பார்க்கிறாயா? நபர், இல்லை. இந்த இடம் எல்லையற்றது. மிக கம்பீரமாக உள்ளது. அமைதியாகவும் இருக்கிறது. டாக்டர் நியூட்டன், நீ தற்சமயம் என்ன உணர்கிறாய்? நபர், நான் முழுமையாக மகிழ முடியவில்லை. நான் இன்னும் மேலே செல்ல விரும்பவில்லை. மேகி, நபரின் விதவை. டாக்டர் நியூட்டன், சிகாகோ வாழ்க்கையை பற்றி நீ இன்னும் குழப்பமாக இருக்கிறாய் என்பதை நான் காண முடிகிறது. ஆனால் இது ஆன்மா உலகத்தில் உன் முன்னேற்றத்தை தடை செய்கிறதா? நபர், எனது அலுவலக நாற்காலியில் இந்த நபர் நேராக அமர்கிறார். நன்று, என் வழிகாட்டி என்னை நோக்கி வருவதை நான் காண்கிறேன். எனக்கு என்ன வேண்டும் என்று அவளுக்கு தெரியும். டாக்டர் நியூட்டன், உனக்கும் உன் வழிகாட்டிக்கும் இடையே என்ன நிகழ்கிறது என்று எனக்கு சொல். நபர், நான் மேலே செல்ல முடியாது என்று அவளிடம் சொல்கிறேன். மேகியும் குழந்தைகளும் நன்றாக இருப்பார்களா என்று எனக்கு தெரிய வேண்டும்.
Dr Newton, உன் வழிகாட்டி எப்படி பதில் அளிக்கிறாள்? நபர், அவள் என்னை தேற்றுகிறாள். ஆனால் நான் கீழே இழுக்கப்படுவதாக உணர்கிறேன். Dr Newton, நீ அவரிடம் என்ன சொல்கிறாய்? நபர் கூச்சலிட்டு கொண்டு, நான் அவரிடம் கூறுகிறேன், நீ இதை எப்படி நிகழவிட்டாய்? நீ எனக்கு இவ்வாறு எப்படி செய்ய முடியும்? இந்த வலியையும் கஷ்டத்தையும் மேரியுடன் உணர வைத்தாய். தற்போது எங்கள் இணைந்த வாழ்க்கை முழுவதும் துண்டித்து விட்டாய். Dr Newton, உன் வழிகாட்டி என்ன செய்கிறாள்? நபர், அவள் எனக்கு ஆறுதல் அளிக்க முயற்சிக்கிறாள். நான் நன்றாக வேலை செய்தேன் என்றும் என் வாழ்க்கை திட்டமிட்டப்பட்ட வழியில் சென்றதை நான் காண்பேன் என்றும் கூறுகிறாள். Dr Newton, அவள் சொல்வதை நீ ஒப்புக்கொள்கிறாயா? நபர் சிறிது இடைவெளிக்கு பிறகு, என் மனதில் பூமியின் வருங்காலத்தை பற்றி தகவல் வருகிறது. நான் இன்றி என் குடும்பம் நடக்கிறது. நான் சென்று விட்டேன் என்பதை ஒப்புக்கொண்டு அவர்கள் அதை செயல்படுத்தப் போகிறார்கள். மேலும் நாம் அனைவரும் மீண்டும் மற்றவர்களை காண்போம். Dr Newton, இது உன்னை எப்படி உணர்வுற செய்கிறது? நபர், நான் அமைதியை உணர்கிறேன். பெருமூச்சுடன். நான் இப்போது மேலும் செல்ல தயாராக இருக்கிறேன். நிகழ்வு ஐந்தில் இந்த நபர் தனது வழிகாட்டியை சந்திப்பதன் முக்கியத்துவத்தை பற்றி பேசுவதற்கு முன் ஆன்மீக உலகம் பனி அரண்மனையாக தோன்றுவதாக குறிப்பிட்டதன் பொருள் விளக்கத்தை நான் இங்கு கூற விரும்புகிறேன். ஆன்மீக உலகிற்குள் இன்னும் தொடர்ந்து சென்ற பின்னர் என் வாடிக்கையாளர்கள் கட்டிடங்களை பார்ப்பதையும் தட்டுமுட்டு பொருள்கள் அமைக்கப்பட்டுள்ள அறைகளில் இருப்பதை பற்றியும் பேசுவார்கள். அறிதுயில் நிலையே இந்த உருவகங்களை உருவாக்குவதில்லை. தர்க்கரீதியாக பூமியின் இயல்பான சூழ்நிலை நிறைந்த இந்த காட்சிகள் ஆன்மீ ஆன்மாவை பௌதீக மரணத்திலிருந்து கடந்து செல்லவும் சீரமைத்துக் கொள்ளவும் உதவுவதற்காக திட்டமிடப்படுகின்றன. இல்லையேல் மக்கள் இம்மாதிரியான திடமான கட்டிட அமைப்புகளை திடமற்ற உலகில் நினைவிற்கு கொண்டு வரக்கூடாது. பூமியில் தங்களது அனுபவங்களால் பாதிக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் இக்காட்சிகள் தனிப்பட்ட பொருளை அளிக்கின்றன. பூமியில் தாங்கள் வசித்த அல்லது சுற்றி பார்த்த இடங்களை சம்பந்தப்பட்ட உருவங்களை ஆன்மா உலகில் ஒரு ஆன்மா காணும்போது அதற்கு ஒரு காரணம் உள்ளது. ஒரு மறக்கப்பட்ட வீடோ பள்ளிக்கூடமோ தோட்டமோ மலையோ அல்லது கடற்கரையோ ஆன்மாக்களால் பார்க்கப்படுகிறது. ஏனெனில் அவர்களுடைய நெருங்கிய தொடர்பு காரணமாக இரக்க மனப்பான்மை கொண்ட ஒரு ஆன்மீக விசை நம்மை தேற்றுவதற்காக நில உலகம் சார்ந்த காட்சி தோற்றத்தை அனுமதிக்கிறது. நமது நில உலகிற்குரிய நினைவுகள் ஒருபோதும் மறைவதில்லை. ஆன்மா உலக உருவங்கள் நம் மனித உள்ளத்தில் கனவுகளாக வருவது போல அவை எப்போதும் கற்பனையான கனவுகளாக ஆன்மீக மனதில் மெலிதாக ஒலிக்கின்றன.
நபர்களிடமிருந்து ஆன்மீக உலகின் முதல் அனுபவங்களை பற்றி கேட்கையில் அதை நான் ரசிக்கிறேன். மிக விரும்புகின்ற இடத்திற்கு சிறிது காலம் வராமல் இருந்த பிறகு மீண்டும் வரும்போது மக்கள் காட்டுப்பூக்கள் கொண்ட வயல்களையோ உயர்ந்த அரண்மனை கோபுரங்களையோ அல்லது திறந்த வானில் வானவில்லையோ பார்க்கக்கூடும். மீண்டும் திரும்பும் ஆன்மாவிற்கு ஆன்மா உலகில் முதன் முதலாக காணும் இந்த உலகிற்கு அப்பாற்பட்ட பூமி காட்சிகள் பல வாழ்க்கை காலங்களிலும் அதிக அளவு மாறுவதாக தெரியவில்லை. இருப்பினும் வாடிக்கையாளர்களின் விளக்கங்களுக்கிடையே பல்வகை வேறுபாடுகள் உள்ளன. தன்வயமிழந்த நிலையிலுள்ள ஒரு நபர் தொடர்ந்து ஆன்மா உலகில் சென்று ஆன்மீக வாழ்க்கையின் நடைமுறை சார்ந்த விஷயங்களை விவரிக்கும் போது அவர்களுடைய கருத்துக்கள் அதிக சீராக உள்ளன. நான் சற்று முன் சீராய்ந்த நிகழ்வின் நபர் விட்டு சென்ற தனது வாழ்க்கை துணை மேகியுடன் நெருக்கமாக பிணைக்கப்பட்ட முற்றிலும் நிலைத்திராத ஆன்மாவாக விவரிக்கப்படலாம். ஆன்மா உலகில் சாந்தப்படுத்தும் விளைவுகள் இருந்தாலும் சில ஆன்மாக்கள் கடுமையான கடந்த கால வாழ்வுகளின் எதிர்மறை சுமையை மற்றவர்களை காட்டிலும் நீண்ட காலத்திற்கு சுமக்கிறார்கள் என்பது குறித்து சந்தேகமே இல்லை. மரணத்தில் எல்லா ஆன்மாக்களும் எல்லாம் அறியும் பேரறிவு படைத்தவர்களாக ஆகிறார்கள் என்று மக்கள் கருதுகிறார்கள். இது முழுமையாக உண்மையல்ல. ஏனெனில் அவர்கள் தங்களை சரிப்படுத்திக் கொள்ளும் காலகட்டங்கள் வேறுபடுகின்றன. ஆன்மாவின் சரிப்படுத்திக் கொள்ளும் கால நேரம் என்பது மரண சூழ்நிலை, ஒவ்வொரு ஆன்மாவின் சற்று முன் முடிந்த வாழ்க்கையின் நினைவுகளின் பிணைப்புகள், வளர்ச்சியின் நிலை ஆகியவற்றை சார்ந்துள்ளது. திடீரென்று இறந்துவிட்ட ஒரு இளமையான நபரை நான் வயதில் பின்னோக்கி எடுத்துச் செல்லும் போது அதிகபட்சமாக அவர் கோபப்படுவதை பார்க்கிறேன். இந்நிலைமைகளில் ஆன்மா உலகில் ஆன்மாக்கள் மீண்டும் பிரவேசிக்கும் போது அவர்கள் தாம் நேசித்த மக்களை தகுந்த அளவு எச்சரிக்காமல் விட்டு சென்றது குறித்து பெரும்பாலும் அதிர்ச்சியடைந்தும் மிக்க குழப்பத்துடனும் இருக்கின்றனர். அவர்கள் மரணத்திற்கு தயாராக இல்லை. மேலும் தங்கள் உடலை விட்டு சென்றவுடன் அவர்கள் சோகமாகவும் எதையோ இழந்துவிட்டதாகவும் உணர்கின்றனர். ஒரு ஆன்மா முடிக்காத தொழிலால் அதிர்ச்சியுற்றிருந்தால் வழக்கமாக இறந்தவுடனேயே அது காணும் முதல் உயரிய ஆன்மா அதன் வழிகாட்டி ஆகும். இந்த உயரிய நிலையிலுள்ள ஆன்மீக ஆசிரியர்கள் அகால மரணத்தை தொடர்ந்து ஏற்படும் ஆன்மாவின் எண்ண குலைவுகளின் முதல் தாக்குதலை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றனர். நிகழ்வு ஐந்திலுள்ள நபர் மீதியுள்ள உள்வரும் பயணத்தில் தனது வழிகாட்டியை உதவ அனுமதித்து ஆன்மா உலகில் ஆரோக்கியமான சீரமைத்துக் கொள்ளுதலை மேற்கொள்வார். இருப்பினும் ஆன்மீக நுழைவாயிலில் இந்த வழிகாட்டிகள் ஆன்மாக்களை தங்களது எண்ணங்கள் ஏன் சீர்குலைந்து உள்ளன என்பதற்கான முழுமையான விடையை கண்டுபிடிக்க ஊக்குவிப்பதில்லை. வாழ்க்கையையும் மரணத்தையும் சூழ்ந்த முன்வினை பயன் சார்ந்த கல்வி பாடங்களை பற்றிய விவரமான சீராய்வுகளுக்கு இதை காட்டிலும் சரியான காலங்களும் இடங்களும் உள்ளன. அதை நான் பின்னர் விவரிப்பேன். அவரது மனைவி குழந்தைகளின் வருங்காலத்தை பற்றி ஆறுதல் அளிக்கும் வகையில் நிகழ்வு ஐந்திலுள்ள நபரின் வழிகாட்டி விரைவுபடுத்தப்பட்ட பூமி நேரத்தின் சுருக்கமான கற்பனை காட்சியை அவருக்கு அளித்தார். அவர்கள் மனநிலை எவ்வாறு இருப்பினும் மரணம் அடைந்த உடனேயே என் வாடிக்கையாளர்கள் ஆன்மா உலகின் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்ட அற்புதங்களை பற்றி முழுவதும் வியப்போடு இருக்கிறார்கள். வழக்கமாக இந்த உணர்வு அவர்களது எல்லா உலக சிந்தனைகளும் பின்னால் விட்டு செல்லப்பட்டதாக, குறிப்பாக உடல் சார்ந்த வலியிலிருந்து விடுபட்ட மகிழ்ச்சி உணர்வுடன் இணைந்துள்ளது. எல்லாவற்றிற்கும் மேலாக பயணம் செய்யும் ஆன்மாவிற்கு ஆன்மா உலகம் உயரிய மேலான நிலையை சுட்டி காட்டுகிறது. மரணத்தை பின்தொடர்ந்து நாம் தனிமையாக இருப்பது போல முதலில் தோன்றினாலும் நாம் தனித்தோ அல்லது உதவியற்றோ இல்லை. கண்ணுக்கு தெரியாத அறிவுத்திறம் வாய்ந்த ஊக்கமுள்ள விசைகள் நாம் ஒவ்வொருவரையும் வாயில் வழியாக வழிகாட்டுகின்றன. ஆன்மா உலகில் புது வருகைகளுக்கு அவர்கள் எங்கிருக்கிறார்கள் அல்லது அவர்களுக்கு அடுத்து என்ன நடக்கும் என வியந்து சுற்றி மிதப்பதற்கு சிறிது அவகாசமே உள்ளது. நம் வழிகாட்டிகளும் பல வாழ்க்கை துணைகளும் நண்பர்களும் நமக்கு அங்கீகாரம், பாசம், நாம் நன்றாக இருக்கிறோம் என்று உறுதி அளிக்க நுழைவாயிலுக்கு அருகிலேயே நமக்காக காத்திருக்கின்றனர். உண்மையாக இறந்த கணத்திலிருந்தே நாம் அவர்களுடைய அருகாமையை உணர்கிறோம். ஏனெனில் இந்த அன்பு கனிந்த வழிகாட்டிகளின் ஆற்றலை பொறுத்தே மீண்டும் திரும்பும் நம் ஆன்மாக்களால் தங்களை சரி செய்து கொள்ள முடிகிறது. தொடரும். ஓம்.